அலை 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 அலையாக வந்து கூட்டம் மோதுதே, வந்து கூட்டம் மோதுதே. வருடத்திற்கு ஒரு முறைதான் காட்சி தருகுதே, வருடத்திற்கு ஒரு முறைதான் காட்சி தருகுதே. மலை மீது எரிய தீபம் காட்சி அளிக்குதே, திரு அண்ணாமலை மலை மீது காட்சி தெரியுதே. அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலைக்கு அரோகரா, உதவி செய் சதாசிவா. அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலைக்கு அரோகரா, உதவி செய் சதாசிவா. ஆணும் பெண்ணுமாய் எழுந்து வருகிறார், ஆணும் பெண்ணுமாய் எழுந்து வருகிறார். அர்த்தநாரீஸ்வரர் தான் எழுந்து வருகிறார், காட்சி தந்து மக்களையே காத்து வருகிறார். அர்த்தநாரீஸ்வரர் எழுந்து வருகிறார், காட்சி தந்து மக்களையே காத்து வருகிறார். அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலைக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. அண்ணாமலைக்கு அரோகரா.